ஹரி ஓம். ஸ்ரீ குருபியோ நமக. குரு வாழ்க, குருவே துணை. ஓம். அனைவருக்கும் அடியேனின் நமஸ்காரங்கள். ஸ்ரீ ஹயக்ரீவர் ஜோதிட பயிற்சி வித்யாபீடம் அதனுடைய ஆச்சாரியர் சந்திரசேகர் பேசுகிறேன். ஜோதிடத்தில் ஒரு புதுமை படைப்போம் அப்படிங்கிற இந்த யூடியூப் காணொலி நிகழ்ச்சியில் ஒரு ஜோதிட டிப்ஸ் ஒன்று பார்க்கலாம். பொதுவாக பாருங்கள், இந்த காலகட்டங்களில் சில ஜாதகங்கள் திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது சில கிரகங்கள், லக்னங்கள், நட்சத்திரங்கள் முதற்கொண்டும் கூட ஜாதகத்தவே ஒரு போலித்தனமான ஒரு த தவறான ஒரு ஜாதகம் கொண்டு வரப்படுகிறது. அதுக்கு திருமண பொருத்தம் பார்க்கும்போது மேட்ச் பண்ணி நம்ம கொடுத்துட்றோம். அப்புறம் சில பிரச்சனை வரும்போது அதை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வருது. ஆமாம், நாங்கள் திருமணத்துக்கும் பொழுது இது மாதிரி போலியான ஒரு ஜாதகம் தயார் பண்ணோம், ஏன்னா வர அமையல, அதனால் இந்த வேலைகளை பண்ணோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அந்த விஷயத்தை நம்ம திருமணத்திற்கு முன்னாடியே, அதாவது பொருத்தம் பார்க்க வரும் பொழுது யாருடைய ஜாதகம் தவறான ஜாதகம் இருக்கோ அப்படிங்கிற விஷயத்தை எப்படி கண்டறியலாம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு உதாரணம் பாருங்கள். ஒரு ஆணுக்கு வந்து சூரியன் சனியுடைய தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா, அந்த ஆணுடைய ஜாதகத்தில் சூரியன் சனியுடைய தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆணுக்கு வரக்கூடிய பெண்ணுடைய ஜாதகம் தவறான ஜாதகம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது எப்படி ஆணித்தரமாக ஊர்ஜினமாக தெள்ள தெளிவாக இதை கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்லலாம், பார்க்கலாம். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் சூரியன் சனியுடைய கிரகச்சேர்க்கை இருந்தாலும் சரி, அல்லது சூரியன் சனியுடைய சமசப்தம பார்வை இருந்தாலும் சரி, அல்லது சூர் சனியுடைய பார்வையில் சனியான அதனுடைய பார்வையான மூணு ஏழு பத்து பார்வையில் சூரியனுடைய கிரகம் இருந்தாலும் சரி, அல்லது இந்த சூரியன் சனி கிரகம் எங்கே இருந்தாலும் சரி, அது தங்களுக்குள்ள ப்ளஸ் ஆர் மைனஸ் மூணு டிகிரிக்குள்ள இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த விதிகள் பொருந்த ஆரம்பிக்கும். அப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆணுடைய ஜாதகம் ஜாதகம் பார்க்க வராங்க. ஜாதகம் பார்த்து பலன் சொல்லி முடிச்சிடுறோம். இவருக்கு எப்போ திருமணம் நடக்கும் அப்படிங்கிற சார்ந்த விஷயங்களை கேட்கும் பொழுது இந்த மாதிரி நான் சூரியன் சனியுடைய தொடர்புகள் விளக்கங்கள் கொடுத்துருக்கேன். அந்த சூரியன் சனியுடைய கிரகங்களுக்கு அன்றைய கோச்சார சந்திரன் தொடர்பு இருந்துச்சுன்னா நம்ம அடித்து தெள்ள தெளிவாக ஆணித்தரமாக சொல்ல முடியும். இது மாதிரி உங்கள் மகனுக்கு வரக்கூடிய பெண்ணுடைய ஜாதகத்தில் நிச்சயம் தவறான ஒரு போலியான ஜாதகம் கட்டமைச்சு தான் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு, நீங்கள் ரொம்ப கவனமாக பாருங்கள் அப்படின்னு சொல்லணும். இன்றைக்கி தான் நிறைய விஷயங்கள் இருக்குது. அன்றைய காலகட்டங்களில் கையில் எழுதுவோம், அது சிரமங்களாக இரு அதாவது கையில் எழுதுவோம், சரியான நேரங்களும் கூட இருக்காது. ஏதோ குழந்தை பிறந்துச்சுன்னா நேரங்களை குறித்து வச்சுக்கிட்டு ஜாதகம் எழுத கொடுப்பாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி கடந்த ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் பாருங்கள், கடந்த முப்பது ஆண்டுகளுக்காகவே எந்த ஒரு குழந்தையும் மருத்துவமனையில் பிறந்தாவே அங்கேயே குழந்தைகள் பிறந்த தேதி, மாதம், வருஷம், நேரத்தெல்லாம் போட்டு பதிவு பண்ணி கொடுத்துட்றாங்க. அப்போ அந்த மாதிரி இந்த சூரியனுடைய கிரகங்கள் ஆணுக்கு தொடர்பு இருக்கும் பொழுது வரக்கூடிய பெண்ணுடைய ஜாதகத்தில் அந்த மாதிரி தவறான ஜாதகம் இருக்குன்னு வாய்ப்பு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ ரெண்டு பேருக்கு திருமணம் பொருத்தம் பார்த்து ரெண்டு பேருக்கு ஓகே அப்படிங்கிற நிலைமைக்கு வரும் பொழுது கொஞ்சம் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய மருத்துவமனையில் பிறந்தக்கூடிய அந்த பதிவை வாங்கிட்டு வந்து பார்த்துக்கிட்டால் நம்மளுக்கு சரி. அப்போ நம்மளுக்கு வழி இருக்குது. அப்போ தவறான ஜாதகம் என்னதான் நம்ம போய் இந்த இடத்துல பேசினாலும் சிலர் பேர் ஒத்துக்க மாட்டாங்க, அந்த பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலமையில இது மாதிரி மருத்துவமனையில் பிறந்தக்கூடிய அந்த ரெக்கார்டு எடுத்துகிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு கேட்டால் அதில் ஒரிஜினல் விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனுடைய டேட்டா பர்த் வச்சு போட்டுட்டாவே என்ன விஷயங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போது அவங்க கொடுத்த ஜாதகருக்கும் அந்த மருத்துவமனையில் பிறந்த அந்த டேட்டா பர்த் வச்சுக்கிட்டு பார்க்கும்போது டிஃப்ரென்ஷன் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் இது வந்து ஆணுக்கு இருந்தாலும் சரி பெண்ணுக்கு இருந்தாலும் சரிங்க. இப்போ உதாரணத்துக்கு பெண்ணுடைய ஜாதகத்தில் சூரியன் சனி தொடர்பு இருந்து அன்றைய கோச்சர சந்திரன் அந்த கிரகத்து மேலே ட்ராவல் பண்ணும் பொழுது வரக்கூடிய அந்த பெண்ணுக்கு வரக்கூடிய ஆண் வரன்ற ஜாதகம் கட்டாயம் தவறு நடக்க வாய்ப்பு உண்டு. ஸோ இதை வந்து கோச்சார சந்திரன் மூலம் தெல்ல தெளிவாக அறிய முடியும். மேற்கொண்டு திருமண பொருத்தம் பார்ப்பதற்கோ ஜாதகம் பார்ப்பதற்கோ அல்லது ஆன்லைனில் ஜாதகம் படிப்பதற்கோ இந்த வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளலாம். இது என்னுடைய அலைபேசி நம்பரும் கூட, அது போக வாட்ஸ்அப் நம்பரும் கூட. மேற்கொண்ட தகவல்களுக்கு தொடர்பு கொள்ளலாம். ஹரி ஓம். ஸ்ரீ குருபியோ நமக. ஓம்.